Sri Kamala Jothida Kalangiyathiலிருந்து சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் செவ்வாய் தோஷத்துக்குரிய பரிகாரத்தை கொடுத்துட்டு வரோம். செவ்வாய் தோஷங்கிறது ரொம்ப நம்ம கரெக்டான ஒரு வழிமுறை எடுத்துட்டு அது ரொம்ப பாதிப்பு கொடுக்காது, சரிங்களா? அது என்ன செய்யணும்னா, செவ்வாய் தோஷத்துக்கு உள்ள பரிகாரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா, இப்போ வந்து செவ்வாய் தோஷம் இருக்குன்னா ஆணுக்கும் இருக்கணும் பெண்ணுக்கும் இருக்கணும். திருமணம் செய்யும் போது ரெண்டு பேருக்கும் இருக்கணும், சரிங்களா? அதாவது இப்ப செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்கு ஒருத்தருக்கு இல்லை அப்படிங்கும் போது திருமணம் செய்து கொண்டால் என்ன செய்யும்னா ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளை அது கொடுக்கும். அப்ப தம்பதியருக்குள் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்ப தோஷம் இல்லாதவர்களுக்கு தோஷம் உள்ளவரை நாம் என்ன செய்யக்கூடாது, சேர்க்கக்கூடாது. மனக்கசப்பு உண்டாம், அவ்வளவுதான், சரிங்களா? சில சமயம் வந்து அந்த மனக்கசப்பு விவாகரத்துக்கு வரைக்கும் கூட நம்மளை கொண்டு சென்று விடும். அதனால இந்த செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் என்ன? செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுடைய அம்சம் கொண்ட அங்காரனை வழிபட்டு வந்தால் செவ்வாயினுடைய தாக்கம் குறையும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, விநாயகருக்கு செவ்வாய்க்கிழமை அன்று வரும் சதுர்த்தி நாளில் அபிஷேகம் ஆதாரணை செய்தாலும் இந்த தோஷம் குறையும். அது வந்து 41 செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க வேண்டும், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில மிருகசீட நட்சத்திரம் வரும். மிருகசீட நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா துவரை தானம் செய்தால் செவ்வாயினுடைய தாக்கம் குறையும். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ளவருங்க காயத்ரி மந்திரம், தியான மந்திரம், சூரிய கவசம் அப்படி சொல்லி கடவுளை மனமுருகி வேண்டினாலே இந்த தோஷம் வந்து விலகிரும். அதே மாதிரி முருகனுக்கு வந்து சிவப்பு மலர்களால் என்ன செய்யலாம், வழிபட்டு அர்ச்சனை செய்யலாம். நவ கிரகங்களில் உள்ள செவ்வாய் கிரகத்துக்கு 27 செவ்வாய்க்கிழமை நெய் விளக்கு ஏற்றி வந்தால் இந்த செவ்வாய் தோஷம் விலகும், சரிங்களா? அதே மாதிரி நவக்கிரகம் உள்ள செவ்வாய்க்கு நம்மளுடைய பிறந்த தேதி அல்ல அந்த கிழமையில கூட என்ன செய்யலாம், நம்ம வந்து அர்ச்சனை பண்ணி நம்ம இது பண்ணோம்னா தோஷம் விலகி வாழ்க்கை செழிப்பாகும், சரிங்களா? இப்ப வந்து இந்த செவ்வாய் தோசை இருக்குங்க, எங்கெங்க போகலாம்? மெயினா திருச்செந்தூருங்க. திருச்செந்தூர்ல வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு கடல்ல குளிச்சுட்டு நாளைக்கணத்துல குளிச்சுட்டு அது பக்கத்துல சித்தருடைய ஜீவ சமாதி 3 இருக்கு. திருச்செந்தூர் கோயிலை கட்டினவங்க. அங்க 3 தேங்காய் வந்து உடைக்காம 3 லிங்கத்துக்கு வச்சுட்டு அப்புறம் வந்து முருகனை வழிபட்டு தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வெளியில வந்து ஒரு 3 பேருக்கு அன்னதானம் பண்ணினார். எப்பேற்பட்ட செவ்வாய் தோஷமும் நம்மளுக்கு வந்து தீர்ந்து போயிடும். அப்புறமேல வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செல்லலாம். செவ்வாய்க்கிழமை போகலாம். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சென்னிமலை ஈரோட்டில் இருக்கு. அதே மாதிரி சங்கமேஸ்வரர் திருக்கோயில் பவானியில இருக்கு, ஈரோடு பக்கம். அதே மாதிரி இது அருணசேஸ்வரர் கோயில் திருப்பனந்தாள் தஞ்சாவூர்ல இருக்கு. கைலாசநாதர் திருக்கோயில் திருநெல்வேலியில இருக்கு, கோடநல்லூர் அப்படிங்கிற இடத்துல. அதே மாதிரி வீரபத்ர திருக்கோயில் அனுமந்தபுரம் காஞ்சிபுரத்துல இருக்கு. மடிப்பாக்கத்துல இருக்கு கல்யாண கந்தசுவாமி திருக்கோயில் இருக்கு. அதே மாதிரி வில்லிவாக்கத்துல இருக்கு அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு. நீங்க நம்ம வந்து எந்த கோயிலாக இருந்தாலும் நம்ம வேண்டுதலை நம்பிக்கையோட நீங்க முருகபெருமானுக்கு செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த தோஷம் விலகி வாழ்க்கையில நல்ல வலிமை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால செவ்வாய் தோஷம் இருக்கே, செவ்வாய் தோஷம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகங்களை ஒதுக்கி வைக்காதீங்க, சரிங்களா? செவ்வாய் தோஷத்துக்குரிய பரிகாரத்தை செஞ்சுட்டு அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க, சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் உள்ளவங்க அனுதினமும் முருகனை நினைத்து வழிபாட்டாலே அந்த செவ்வாயினுடைய வேகம் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். ரொம்ப நல்ல பரிகாரம். திருச்செந்தூர்ல போய் அந்த கடல்ல குளிச்சு நீராடி அதை செய்யறது எப்பேற்பட்ட செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் அது அடிபட்டு போயிடும், சரிங்களா? அது மாதிரி செவ்வாய் தோஷம்னு இன்னும் யாரும் பயப்பட வேண்டாம். செவ்வாய் தான் நம்மளுக்கு ஒரு பெண்ணுக்கு கணவரை குறிக்கக்கூடியவர், ஆணுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். இது ரெண்டுக்கும் அதிபதி. என்னைக்குமே நம்மளுக்கு கெடுதல் வராது. அதனால முருகர் வழிபாடு நல்லா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஓம் நம சிவாய.